விவசாயத்தம் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்மகிட்ட ஒரு பத்து கன்றுக்கு மேலே வந்து காளைக்கன்று கிடாரி கன்று எல்லாமே விற்பனைக்கு இருக்குதுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கன்றுகள் ஏதாவது வேணும்னாலும் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் மொத்தம் ஆறு விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதில் முதலாவதாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை எருமை கன்றுங்க. வெள்ளை எருமை அப்படிங்கிற ரொம்ப ரேரான எருமை தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூரி எருமைன்னு சொல்லுவாங்க. முறாலே வந்து பூரி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரீட் இருக்குதுங்க. நல்லா வந்து ஃபுல்லாக ஒயிட் கலரில் வருங்க. ரேர் கலர் தானுங்க. இது எது மாதிரி வரும் அப்படிங்கிற ஃபோட்டோ வந்து அடுத்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். சூப்பரான எருமை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான எருமை கன்று. ஒரு வருஷம் வந்து வயதாகுதுங்க. நல்லா நெத்தி சுட்டியோட பூவால் வெள்ளையோடங்க. ஃபுல் ஒயிட்டில் வருங்க. அதான் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வரும். நல்ல மில்கிங் ப்ரீடாக தான் இருக்குங்க. நல்ல க மடிகாம அமைப்பு, நல்ல மடிகாம அமைப்பு. காமுக்கான இடைவெளி நல்ல இடைவெளியோடு இருக்குதுங்க. கண் நல்லா ஆக்டிவான கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க. ஒரு வருஷம் ஆகுதுங்க வயது. இந்த வெள்ளை எருமை கன்று நிறைய பேர் தேடிட்டு இருந்திருப்பீங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடையும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வெள்ளை எருமை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் விற்பனைக்காக வச்சுருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியில் வந்து சேருங்க. கண்ணு தெளிவான கண்ணுங்க. தெளிவான வீடியோ எடுக்க முடியலைங்க. மழை பெஞ்சிட்டு இருந்து அப்படின்னு வந்து கொண்டு வந்தோடனே வந்து வீடியோ எடுத்தனால தெளிவான வீடியோ இல்லைங்க. கண்ணு விற்பனையாக வந்தால் அடுத்த வீடியோவில் வந்து தெளிவான வீடியோக்கள் போடலாமுங்க. கண்ணு நல்ல பெரும் மாட்டுங்கண்ணுங்க. நல்ல தெளிவான மாடு, தெளிவான காளைக்கும் பிறந்த கன்று. இதோட தாய் ஃபோட்டோ வேணும்னாலும் பர்சனலாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. தாய் நல்ல செவல மாடு, நல்ல நெட்டு விட்டில் சூப்பராக நல்ல சோ குவாலிட்டி மாடுங்க. நமக்கு தெரிஞ்சவங்க இந்த காளைக்கு சேர்த்துருந்துன்னு சொல்லி சொன்னாங்க. காளை எதுவும் நல்ல காளை தானுங்க, தப்பு இல்லாத அளவுக்கு நல்ல காளையாகவும் வந்து சேருங்க. கண்ணு தெளிவான கன்று, சுழி சுத்தமான கண்ணுங்க. எட்டு பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு வெட்டுங்களா, சாட்டா வராட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா நெட்டு வெட்டு. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மாதம் வயது இருக்குங்க. நல்ல வால் சின்னம்ங்க. நல்ல கோபுரத்தை அமைப்பில் நல்ல நெத்திப்பட்டை விலாசத்தோட முகத்தில் நல்ல முகமுங்க. சிறுங்காது, அருந்தாடை, ஒரு துளி கூட தொப்புலே இருக்காதுங்க. தெளிவான கன்று, வால் இறக்கம் தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குதுங்க. நெட்டு வெட்டில் அருமையான நெட்டு வெட்டு, தெளிவான கன்று, நல்ல தோல் நயத்தில் நல்ல படபடப்புலையும் இருக்குதுங்க. இந்த செவலைக்கண்ணுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா பதினேழு ஐநூறு சொல்லிக்கிறோங்க. விலையும் வந்து கரெக்டான விலையை தான் சொல்லிக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு ஒரு மயிலை மாடுங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடு. உழவு பழக்கம் நல்லாவே இருக்குதுங்க. நல்லா கழுத்தாகி கிடக்குங்க. தெளிவாக வந்து உழவுக்கு போகுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா உழவு மாடு நல்ல மாடாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த மாடை தேர்ந்தெடுக்கலாமுங்க. நல்ல பால் பல்லு வந்து நல்ல பல்லுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரும் பல்லு, நல்ல பல்லு, நல்லா அசை போட்டுக்கிட்டு தெளிவான மாடு, நல்ல பழைய டைப் மாடுங்க. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இப்போ லெவலில் வந்து இந்த நோட்டத்தில் மாடுகள் வந்து அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு அளவான மாடுகள் தான் நிறைய கிடச்சிட்டு இருக்குது. நல்ல பழைய டைப் மாடு, நல்ல நெத்திப்பட்டை விலாசத்தில் நல்லா வந்து கூடு கும்பில் திரு கூம்பு, நல்ல திமிழ் கட்டுங்க. நிறக்கால் அருமையான நிறக்காலுங்க. சுழி சுத்தமான மாடு. வால் இறக்கம் தேவையான வால் இறக்கம் இருக்குங்க. நல்ல மான் கொம்பு மாடு, நல்ல வளர்த்தி கொம்பு மாடு, நல்லா நெத்திக்கருக்காயோட அருமையான மாடாக வந்து சேருங்க. போடக்கூடிய கன்றுகளும் நல்ல கன்றுகளாக போடுங்க. மாடு எத்தனை தெளிவான மாடுங்க. உழவு மாடு, உழவுக்கு வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாங்க. சினை மற்றும் மேலும் விவரம் எதுவும் நம்ம இன்னும் பார்க்கலைங்க. கொண்டு வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதனால் வந்து நம்ம எதுவும் பார்க்க முடியலைங்க. தேவைப்பட்டாலும் கூட செக் பண்ணி சொல்லிடலாமுங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்குற விலைக்கு ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா அந்த மாட்டை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. நல்ல வால் சின்னமுங்க, தெளிவான மாடு. கறவைக்கு பார்த்தீங்கன்னா கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. எட்டு பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பல் சேர்ந்த மாடு, நல்ல விலை இருக்கும் மாடுங்க. தெளிவான மாடு, பழைய டைப் மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் விலை சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடு, நல்ல ஸ்டைலான மாடுங்க. ஒரு மாடு நல்ல மாடு, ஸ்டைலான மாடு, ஒரு கன்றுக்குட்டி விலையில் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் தேர்ந்தெடுக்கலாமுங்க. மாட்டில் எந்த குறையும் இருக்காதுங்க. பார்த்தாலே தெரியுங்க. புறமாடு நல்ல அகலம், நல்ல வால் சின்னமுங்க. நல்ல சோ குவாலிட்டியில் எல்லா நோட்டமும் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு காங்கேயம் மாடு. முப்பத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா ஆயிரம் முன்ன பின்ன தரலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த நல்ல சுத்தமான மயிலை, கற்காய் மயிலை கிடாரி கன்றுங்க. எட்டு பருப்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. நல்லா இரட்டை தேவன அமைப்பில் தெளிவான கன்று, நல்லா மேவுதுன்னு நல்லா அசை போட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பால்லாம் வந்து இது கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கண் நல்லா நல்லா பொறுப்பான நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. தவிடு தண்ணி எல்லாமே நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா ஆக்டிவான கன்று, தெளிவான கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் வயது இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினோருவா சொல்லியிருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அளவான பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. விலை வந்து பதினோராயிரம் சொல்லியிருக்கிறவங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, தெளிவான கன்று, நல்லா இரட்டை தேவன அமைப்பில் நல்ல பெருமாட்டுக்கு பிறந்த கன்று தானுங்க. ஒரு தாய் புகைப்படம் வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் சின்ன விலையில் ஒரு கிடாரி கன்று வாங்கி நம்ம வந்து நிறைய புல்லு வந்துருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சா எல்லா பக்கம் பச்சையாக இருக்குது அப்படின்னாலும் நிறைய நண்பர்கள் வந்து மேய்க்கிறக்காக கேட்டிருப்பீங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நிறை மாதம் செனை மாடுங்க. ஒன்பது மாதம் செனை நிறைவாயிருச்சுங்க. அதிகபட்சம் இன்னொரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து கன்று ஈனிருங்க. மாடு நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடு, குணத்துலேயும் நல்ல குணமுங்க. கழிப்பு சொல்லி குறைபடுதல் எதுவும் இல்லைங்க. மாட்டில் வந்து எந்த குறையும் இல்லாமல் நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. வாய் கடிச்சு நல்லா வாய் கடிச்சுங்க. பில் மேயர்லேருந்துங்க. ஈத்து வந்து ஆறாம் ஈத்து. ஆனால் வந்து மாடு நல்லா மேயுதுங்க. நல்லா பச்சையில் நல்லா வந்து அருமையாக மேயுங்க. நல்லா உங்களுக்கு இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மேயுது அப்படிங்கிறது தெரியும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நண்பர்கள்ட்ட இது வந்து விற்பனைக்காக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சாரு சொல்லியிருந்தாங்க. கண் இனிய பிறகு கால் அணைக்க தேவையில்லைங்க கறவைக்கு.
காங்கேயம் கன்று போடுறதுக்கு கேரண்டி கொடுத்துடலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் கேரண்டியை வந்து கண்ணுக்கு போக கறந்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தெளிவான மாடு. இது வந்து வேந்தன் கேட்டில் ஃபார்ம் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து வருங்க. மாட்டில் தெளிவான மாடு, அளவான பட்ஜெட்டில் ஒரு நம்மளுக்கு பால் தேவைக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற நண்பர்கள் இந்த மாட்டை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. மடியாலும் நல்ல மடியாமுங்க. நல்ல தெளிவான மாடு. கண்ணு இனிய பிறகு காங்கேயம் கன்று போகிறக்கும் நாலு காமல் பால் வரக்கும் நம்ம வந்து உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. மாட்டு நல்ல தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஆறாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு அளவான மாடுங்க. ரொம்ப டாப் குவாலிட்டின்னு சொல்ல முடியாதுங்க. அளவான மாடு. காங்கேய மாட்டில் கொஞ்சம் ஒரு ஜாடையான மாடுங்க. கறவை பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று கூடி கறவை வருங்க. இப்போ தற்போதைய நாளில் பார்த்திங்கன்னா கண் இல்லைங்க, வெறும் மாடு தானுங்க. மாட்டில் நல்லா தெளிவான மாடாக தான் இருக்குதுங்க. அதாவது தெளிவான மாடுன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபடுதல் எதுவும் இல்லைங்க. அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஈத்து இருக்குங்க. மடியாமல் நல்ல மடியாமுங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்காமே பால் கறந்துக்கலாமுங்க. நேற்று கறந்து விட்டோம், இன்றைக்கி வந்து சிறந்துருச்சுங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கறந்து விட்டலாம். கால் அணைக்காமல் தான் கறந்து விட்டுருக்குறோமுங்க. பால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து இந்த பால் இருக்கலாமுங்க. இல்லை கறந்து விட்டால் வத்தியறக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. தற்போதைய அளவில் மாடு வந்து கண்ணு மாடு இல்லைங்க, வெறும் மாடு தனியாக மாடு மட்டும் தனியாக வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரு கண்ணுக்குட்டி வாங்குற விலைக்கு நம்ம இந்த மாதிரியான மாடுகள் வாங்கிக்கலாமுங்க. நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து அதிகமாக சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா போட்டு கண்ணுக்குட்டி வாங்கி இந்த டைப்புக்கு வந்து சேர்றதுக்கு இது மாதிரி மாட்டையே வாங்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் இன்னொரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் சினையாயிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து கறக்கறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்கிறோங்க. ஏன் வந்து நம்ம லோ பட்ஜெட் மாடுகள் சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறவைக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா அது மாதிரியான மாடுகளை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி நீங்கள் ஆறு மாதம் ஒரு வருஷம் மேய்ச்சி அதுக்கப்புறம் வந்து சினையாக்கி அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பால் கறக்கறதுக்கு நீங்கள் ஆறு மாதம் ஒரு வருஷம் மேய்ச்சிங்க, இது வந்து கண்ணே எண்ணிருங்க. அதுக்காக தான் வந்து அப்படி சொல்கிறதுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு நல்ல நல்ல மாடுகள் நிறைய வந்துச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு நல்ல மாடுங்களா, பெருமாடு. அடுத்து எருமையும் பார்த்தா நாட்டு எருமை அது வந்து வந்துச்சுங்க. அதில் வந்து பெருங்கண்ணு எருமைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணு முத்த கண்ணுங்க. அதனால் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கெடாரி, நல்லா கெடாரிங்க. கொஞ்சம் கொம்பில் அகண்டு இருந்து ஆனால் இந்த மாதிரி கொம்பு அகண்டிருக்கிறதான் பார்த்திங்கன்னா நாளைக்கு பெரிய மாடு ஆகும்போது அகண்டு போய் கூடி நல்ல ஒரு அழகான கொம்பு தலையில் வந்து சேரும். கிடாரி வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கிடாரியாக தான் இருந்ததுங்க. எப்படியும் நாற்பது ரூபா ரேஞ்சு விலை சொல்லியிருப்பாங்க. முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்கு விற்பனையாக இருக்குங்க. அதுபோக பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகள், செனை இல்லாத மாடுகள் ஆகட்டுங்க, உங்களுக்கு வத்தமணி மாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பால் வந்து வத்திருச்சு, செனையாகவே பால் வத்திருச்சு, அது மாதிரியான மாடுகள்னு சொல்லுவாங்க. அது மாதிரியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிந்து மாடுகள், ஹெச்எஃப் மாடுகளுங்க, ஜெர்சி, அது மாதிரி வந்து எல்லா மாடுகளும் வந்து விற்பனைக்காக வந்து திருப்பூர் சந்தைக்கு நிறைய விற்பனைக்கு வருதுங்க. கைக்கறவை மாடுகள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கைக்கறவை மாடுகள் நிறைய வந்து விற்பனைக்காக வருதுங்க.
பெருங்கன்று மாடு ஒன்று வருங்க. இந்த மாதிரியான கரிச்சிட்ட மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாமுங்க. அதை வாங்கிக்கொண்டு நீங்கள் வந்து மேய்ச்சி செனை பண்ணி வித் விற்பனை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை ஆகுங்க. ஒரு ஒரு உடி ரெண்டு உடி கறவை இருக்கும். கறந்துக்கிட்டு அதை நம்ம செலவை தாட்டிக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செனை பண்ணி விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபம் வரும். இது மாதிரி வந்து விவசாயிகள் வந்து ரொட்டீனாக செஞ்சிட்ருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலக்காலை. இது வந்து விலை வந்து என்ன விலை சொன்னாங்கன்னு தெரியலைங்க. எப்படி ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பக்கம் விலை சொல்லியிருப்பாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டுக்கு விற்பனையாக இருக்கும்னு நினைக்கிறேனுங்க. காலை ஓரளவுக்கு காலை தோல் நயத்தில் நல்லா தோல் நயமுங்க, நல்ல நிறக்கால் நல்ல நிறக்காலுங்க. முகத்தில் ஓரளவுக்கு நல்ல முகமுங்க. ஆனால் கொம்பில் வந்து பத்தாம போச்சுங்க. முன்மாடு இருக்க அளவுக்கு கொஞ்சம் பின்மாட்டில் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு அழகு இல்லைங்க. ஆனால் முகத்தில் அருமையான முகமுங்க. கொம்பு மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கலாம். பின்மாடு கால் முதி பத்தலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை, இதுவும் காளை தானுங்க. இதையும் இதுக்கு முன்னாடி வந்த காளையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த காளை நல்ல காளைன்னு சொல்லுவாங்க. அதை விட நல்ல காளையும் இருக்குது. நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது அப்படிங்க இது வந்து கொஞ்சம் இடவட்டு டைப்பில் போயிருங்க. ஏன்னா வந்து கொம்பு கொஞ்சம் முன் கொம்பில் முன்னுக்கு ஒரு மாடு பின்னுக்கு ஒரு மாடுமா தெரியுங்க. முன்னுக்கு இருக்கக்கூடிய உடம்புக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய பின் மாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ரக்சராக தெரியாதுங்க. அது மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு காளை வந்து விற்பனைக்காக வந்து இதெல்லாம் நீ மாடே முதிக்குங்க. இன்னும் ஒரு நாலு மாதம் மூணு மாதத்தில் பல்லு போகிற ஸ்டேஜில் இருந்ததுங்க. காலையில் தெளிவாக ஓரளவுக்கு நல்ல காளையாக தான் இருந்ததுங்க. ரொம்ப டாப்புன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருந்ததுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பால் விட்டு வளர்த்தாமல் சும்மா ரொம்ப கொடுமைக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னா இது மாதிரி வந்து அளவு சைஸ் கன்றுகளாக போயிருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற கன்று எல்லாமே வந்து பால் மதக்கத்தில் இருக்கிறப்ப பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. நல்ல திமிழ் கட்டோடு இருக்குங்க. நீங்கள் கொண்டு போய் பராமரித்து கொண்டு வந்து சேர்த்துறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கன்று வந்து பால் மதக்கத்தில் இருக்கிற கன்று சீக்கிரம் வற்றி போய் அதை கொண்டு வந்து சேர்த்துறக்குள்ளேயே பெரு பெரும்பாடாயிரும். அதை கொண்டு வந்து சேர்த்து அப்படிங்கன்னா பெருசு பண்ணுறக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த காரிக்காலை மாதிரி வந்து நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா பெருங்காலையை நம்ம வீ வீடியோவில் பார்க்கக்கூடிய காங்கேயங்காலை மாதிரி வரும்னு நினச்சி வாங்கிட்டு போவீங்க. அது மாதிரி வராதுங்க. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு கன்று ஒன்றே கால் வருஷத்துக்கு கன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா தான் இன்றைக்கி பத்து ரூபாய்க்கும் பாஞ்சு ரூபாய்க்கும் கிடைக்குது வாங்குறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கூட நல்ல கன்னாக வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா நல்லபடியாக வச்சுக்கலாங்க. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடிக்கன்று வாங்காமல், அது விலை கம்மியாக கிடைக்குதுன்னு எதையும் வாங்காமல் நல்ல கன்னான்னு ஆராய்ஞ்சு நாலு பேர்ட்ட கேட்டு சும்மா வந்து எல்லோரும் வந்து ஷோ குவாலிட்டி ஷோ குவாலிட்டின்னு தான் போடுவாங்க. அது விற்பனைக்காக எல்லோரும் சொல்கிறது தானுங்க. அதனால் வந்து ஷோ குவாலிட்டிங்கிற வார்த்தைகளை நம்பாமல் நல்ல மாடுகளாக இருக்குதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்ட போய் சஜஷன் கேட்டு வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா தான் நல்ல மாடுகளை காங்கேய மாடுகளை உருவாக்க முடியுங்க. இது மாதிரி மாட்டில் வர கன்றும் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. அதே வந்து நல்ல மாட்டுங்கன்னாக இருந்ததுன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பது ரூபாய்க்கு கம்மியாக வாங்க முடியாதுங்க. இந்த மாடு நல்ல கன்று போடாதுன்னு சொல்ல முடியும். இது வந்து இடவெட்டு மாடுங்க, திமிழ் கம்மியாக இருக்குங்க. அதே இது வந்து பார்த்திங்கன்னா கா காரி மாடு. இதுவுமே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற அளவுக்கு முகத்தில் வரலைங்க. முகத்தில் வந்து கொஞ்சம் ஜாடை வந்து வேறு ஜாடையே தெரியுங்க. ஆனால் காங்கேயம் மாடு ஆனால் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும். கொஞ்சம் மின்திமிழ் மாடாக போகிற வேத்தம் ஒரே நெடியுமா, அது ஒரு மாதிரி வித்தியாசமான உடம்புல தெரியுங்க. அதை வந்து பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு தான் அதோடைய உடல் பொறுப்புகள் எப்படின்னு தெரியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடு. இதோடைய கன்று தான் வந்து நம்ம வந்து செவலைக்கன்று நம்ம வந்து விற்பனைக்காக வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. சந்தைக்கு வந்து வாங்கிட்டு வந்தோமுங்க. இதோடைய கண் மாடு வந்து பார்த்திங்கன்னா பால் கறவைக்கு ஒத்து வரான்னு சொல்லி சொல்லிட்டாங்களா, மாடு கன்று ரெண்டு வாங்கியிருப்போங்க. இதோடைய கன்று தான் செவலை கன்று தான் நம்ம வந்து விற்பனை பதிவில் பார்த்த அதோட செவலை கன்றுங்க. மாடுல டாப் கிளாஸ் மாடுங்க. அதோட கன்று நம்ம வாங்கிட்டோமுங்க. இந்த பதினேழு ரூபா சொல்லி இந்த கன்று. இந்த அதை வந்து இந்த மாட்டுக்கும் அந்த முன்னாடி பார்த்த மாட்டுக்கும் வித்தியாசங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது உடம்பு இருக்கிறதுக்கும் அந்த உடம்புக்கு ஒரே மாதிரி இருக்கும். அந்த கொம்பு தலையும் முகம் பார்த்திங்கன்னா தாடை எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாட்டில் ஒரு மாதிரி இருக்கும், இந்த மாட்டில் ஒரு மாதிரி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மயில மாடுன்னு சொல்லுவாங்க. கருக்கை ஏறாதுங்க, ஃபுல்லாக வந்து வெள்ளையாகவே தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொம்பாக கொம்பில் கொஞ்சம் காங்கிரீட் டைப் அது மாதிரி வந்து வந்து ஆனால் காங்கேய மாட்டில் கொஞ்சம் வந்து அழகுல பத்தாத மாடு தான் வந்து மற்றவங்க நல்ல மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை மாடு, நல்ல மாடு. இந்த வாரம் வந்த மாட்டில் நல்லா எருதாட்ட நல்லா விளாட்ற கொம்பில் திமிழ் கட்டில் லைட்டாக பிள்ளை சேடுன்னு சொல்லுவாங்க, பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க. பிள்ளை நேரத்தில் வந்துங்க. வார வாரம் நிறைய மாடுகள் கன்றுகள் விற்பனைக்காக வருதுங்க. நிறைய இறைச்சிக்காக போகுதுங்க. இல்லை ஒரு சில மாடுகள் நம்ம வந்து இறைச்சிக்காக போகிற மாடு நல்ல மாடுகள் வந்து காப்பாற்றி கொண்டு வந்து விவசாயிகளுக்கு வந்து விற்பனை செஞ்சுட்டு வரோமுங்க. எருமைகள் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படா சைஸ் எருமைங்க. மடியாமல் நல்ல மடியாமல் நல்லா சுருள் கொம்புங்க. நல்லா நெட்டு விட்டு நல்லா பெருவிட்டில் மடியாமல் அருமையான மடியாமல் இதெல்லாம் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. எல்லாம் வந்து பெருங்கண்ணாயி செனை பிடிக்காமல் விற்பனைக்கு வர்றதும் இருக்குங்க. ஒன்று க ஒன்று பார்த்தீங்கன்னா கறவைக்கு நிற்காது, இது மாதிரி நிறைய வந்து விற்பனைக்காக வருங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைவ் போஸ்ட் அப்படின்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் வந்து அப்போதைக்கப்போ உங்களுக்கு வந்து லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அதை லைவ் போஸ்ட் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லைவ் போஸ்ட் குரூப் லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அதில் வந்து வாரந்தோறும் போஸ்ட் பண்ணுவோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மாடுகள் கன்று பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போதைக்கு வாங்கி நம்ம வந்து ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சும் கொடுத்துட்ருக்குறோமுங்க. தேவைப்படுறவங்க அந்த சேவையும் பயன்படுத்திக்கலாம். இறைச்சிக்கு போகிற மாடுகளை காப்பாற்றும் நோக்கில் மட்டும்தான் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் தான் இந்த இடத்துல கட்டிக்கிறது எல்லாமே. மீண்டும் அடுத்த வாரம் வீடியோவில் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.